தமிழக வேலை தமிழருக்கே என்பது எங்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கொள்கைகளில் ஒன்று. அதாவது கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பதினைந்து ஆண்டு காலமாகவும், அதுக்கு முன்னாடி அண்ணன் அரசியலில் இருந்த கா அந்த கட்டமைப்பிலிருந்தும் சரி, அரசியல் இருந்த காலத்திலிருந்தும் சரி, அண்ணன் வந்து தமிழ்நாட்டின் வேலைவாய்ப்புகள் அனைத்தும் மண்ணின் மைந்தர்களாகிய தமிழர்களுக்கே முக்கியத்துவம் தர வேண்டும் என்றும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்துட்டே வராங்க. அதாவது அரசு வேலைவாய்ப்புகளில் நூறு சதவீதமும் தனியார் வேலைவாய்ப்புகளில் தொண்ணூறு சதவீதமும் மண்ணின் மக்களுக்கே தர வேண்டும் என்று தொடர்ச்சியாக பதினைந்து ஆண்டு காலமாக குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இதை இதை வந்து நாங்கள் பெரிய மாபெரும் போராட்டமாக இப்போ இல்லை, நேற்று இன்று இல்லை, பதினைந்து ஆண்டு காலமாக போராட்டம் முன்னெடுத்துக்கிட்டே இருக்கோம். மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு மாபெரும் மாநாடு போன்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தோம். அதாவது தமிழ்நாட்டின் வேலை தமிழருக்கே, மண்ணின் மைந்தர்களுக்கே கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமாக முன்னெடுத்தோம்.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.